இப்போ கட்சியினுடைய கொடியவே வந்து ஏற்ற விடாம அங்கங்க கட்சி கொடியை வந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. மற்ற கட்சி கொடிங்கெல்லாம் இருக்குது, ஆனா விசிகாவுடைய கொடியை மட்டும் எடுத்துட்டு அது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க.
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளிலே திமுக அடுத்தபடியாக வாக்கு வங்கியை கொண்ட ஒரு கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் தான் இருக்கு, வலிமை கொண்ட ஒரு கட்சியாக இருக்குது. அதே மாதிரி கொடி எங்க வேணாலும் ஏற்றலாம். இப்போ வந்து இங்கே ஒரு நீதிமன்றத்தின் மூலமாக ஒரு ஆணையை வாங்கி உடனே வந்து எல்லா கொடி கம்பங்களையும் அகற்றுது. கொடி கம்பங்கள் எதற்காக? இந்த கட்சி இருக்கிறது, இந்த கொள்கையை கொண்டவர்கள் இங்கே இருக்கிறார்கள் என்பதை அடையாளப்படுத்துகிற ஒரு ஜனநாயக நடவடிக்கை தான் கொடியாத்துறது. நீதிமன்றம் சொல்லியிருக்குது எல்லா கொடியும் அகற்றுகிற போது நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி அதுக்கு ஒத்துழைப்பு தந்தோம். ஆனால் இப்போ இந்த 4 நாட்களாக வந்து எடுக்கக்கூடாதுன்னு நாங்களே சொல்றோம். நீதிமன்றம் சொல்லியிருக்குது, அப்பீலுக்கு போயிருக்காங்க, அப்பீலில் முடிவாகட்டும், அது வரைக்கும் இருக்கட்டும், அதுக்கு பிறகு நம்ம முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனாலும் கூட இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அரசு அதிகாரிகள் செய்வது என்பது கண்டிக்கத்தக்கது. அதை அப்படி வந்து அவங்க வந்து எடுக்கக்கூடாது என்பதை இந்த அவங்களுக்கு நாங்கள் சொல்றோம். இப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் கட்சியோட கொடியை தானே எடுக்கிறாங்க,